Hello friends, welcome to Mallika Badrinath veetu samayal. Microwave oven மேலே இந்த மாதிரி ஃபோன் வைக்கக்கூடாதுங்க. உங்களுக்கு அது வைக்கக்கூடாதுங்கிறது காட்டுறதுக்காக வச்சுருக்கேன். நிறைய பேர் இது வந்து இயக்கிறப்பையும் மேலே எல்லாமே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வைக்கிறப்போ அந்த ஃபோனுக்கு நிறைய பாதிப்பு ஏற்படும். அந்த மைக்ரோவேவ் அவனில் வர அந்த ரேஸ்னால் பாதிப்பு ஏற்படும். இந்த அவனில் வெண்ட்டு வந்து இந்த சைடில் இருக்குங்க. இந்த பக்கம் இந்த காற்று வெளியில் வரும். எந்த மாதிரி இருக்கிறப்பையும் நம்ம வந்து அதுக்கு பக்கத்தில் வந்து ஃபோன் வைக்கக்கூடாது. மைக்ரோவேவ் அவன் மேலே ஸ்டாண்ட் மாதிரி நிறைய பேர் நிறைய சாமான் வைப்பாங்க. அதெல்லாம் வைக்கக்கூடாதுங்க, எடுத்துருங்க. இதுக்கு மேலே எதுவுமே இருக்கக்கூடாது. இது ஸ்டாண்டு கிடையாது. எப்போதுமே இதுக்கு மேலே வந்து நீட்டாக அப்படியே வச்சுருக்கணும். அப்பப்போ தொடச்சி க்ளீன் பண்ணி நல்லா வச்சுருக்கணும். நம்ம அந்த அவனை இயக்கிறப்போ மேலே எந்த துணியும் இருக்கக்கூடாதுங்க. மீதி நேரத்தில் போட்டு வைக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா மேலே வந்து அந்த காற்று வெளியேறதுக்கான வெண்ட்டு மேலே இருக்குது. அதனால் அது மூடி இருக்கக்கூடாது நம்ம அவனை இயக்கிறப்போ.